Hello everyone, I am Rama, physiotherapist from Guru Physio and Home Care Services from Bangalore. So இன்னைக்கான டாபிக் என்னன்னா வந்துட்டு ஃப்ரோசன் ஷோல்டர். ஃப்ரோசன் ஷோல்டரோட என்ன பேர் என்னது அப்படின்னா வந்துட்டு பெரி ஆர்த்தரைட்டிஸ் ஷோல்டர் அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? ஸோ வந்து இன்னைக்கான டாபிக்ல வந்துட்டு ஃப்ரோசன் ஷோல்டர்னா என்ன, அது வந்து என்னென்ன ஸ்டேஜ் இருக்குது, அது எதனால வருது, ஸோ அதுக்கான சிம்டம்ஸ் எப்படி இருக்கும், ஸோ அது வந்து அதுக்கான ட்ரீட்மெண்ட் நம்ம வந்து என்ன மாதிரி கொடுக்கலாம் அப்படிங்கிறத பத்தி தான் வந்துட்டு நம்ம இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஃப்ரோசன் ஷோல்டர்னா என்னது அப்படின்னா வந்துட்டு நம்மளோட ஷோல்டர் ஜாயிண்ட் இல்ல தோள் பட்டையில வந்துட்டு என்ன இருந்தாகும்னா உள்ள வந்து அந்த ஜவ்வு இருக்கும். அது வந்து கேப்சூல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது வந்துட்டு டைட் ஆகுறதுனால நம் என்ன ஆகும் அப்படின்னா வந்துட்டு கை தூக்கும் போதோ இல்லைன்னா எதுனா வந்து ஒரு வேலை பார்க்கும் போதோ வந்துட்டு நமக்கு வந்துட்டு ரேஞ்ச் வந்துட்டு கொஞ்சம் வந்து ரெஸ்ட்ரிக்ட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அதுதான் வந்துட்டு ஃப்ரோசன் ஷோல்டர் சொல்லுவாங்க. நம்ம வந்து இதை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா வந்துட்டு ஒருத்தவங்க வந்து கை வந்து இந்த அளவுக்கு தான் வந்து தூக்க முடியும், இதுக்கு மேல தூக்குறதுக்கு வந்துட்டு ரொம்ப வந்து கஷ்டப்படுவாங்க. அது மாதிரி சைட்லயே வந்துட்டு இதுக்கு மேல தூக்குறதுக்கு வந்துட்டு கஷ்டப்படுவாங்க. தலை வாரிக்கிறதுக்கு கஷ்டமா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஷாம்பு பண்ணிக்கிறதுக்கு வந்து கஷ்டமா இருக்குன்னு சொல்லுவாங்க. அது வந்து கையை வந்து பின்னாடி கொண்டு போயிட்டு நம்ம பிரேஸ் ஹூக்ஸ் போடுறதுக்கு கூட வந்துட்டு சம்டைம்ஸ் வந்து கஷ்டமா இருக்குன்னு சொல்லுவாங்க. குளிக்கும் போது பின்னாடி தேய்ச்சி குளிக்கிறதுக்கும் வந்துட்டு கஷ்டமா இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்றாங்க அப்படின்னா வந்துட்டு அவங்களுக்கு வந்து ஃப்ரோசன் ஷோல்டர் தான்ன்றது வந்துட்டு நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இது வந்துட்டு ஒரு கைண்ட் ஆஃப் வந்துட்டு ஏஜ் ரிலேட்டட் இஷ்யூ சொல்லலாம். இது வந்து ஒரு thirty five years forty years ஆயிடுச்சு அப்படின்னாலும் வந்துட்டு சம் பீப்புளுக்கு வந்துட்டு இந்த மாதிரியான ஃப்ரோசன் ஷோல்டர் வந்து வர்றதுக்கான ஒரு காரணம் இருக்குது. செகண்ட் திங்ஸ் வந்துட்டு வந்து என்னன்னா ஹெரிடிட்ரி. நம்ம வந்து இதுக்கு முன்னாடி யாருக்காவது இருந்திருந்தா கூட நமக்கும் அந்த மாதிரி ஃபேமிலி மெம்பர்ஸ்ல யாருக்காவது இருந்திருந்தா நம்மளுக்கும் வந்துட்டு வர்றதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. மூணாவது என்னது அப்படின்னா வந்துட்டு நம்ம தோள்பட்டையில எதுனா வந்து அடிபட்டிருந்தாலோ இல்ல எதுனா வந்து ஃப்ராக்சர் ஆயிருந்தாலோ இல்லைன்னா எதுனா வந்து ஒரு இன்ஜுரி ஆயிருந்தாலோ வந்துட்டு அதனாலயும் இந்த ஃப்ரோசன் ஷோல்டர் வர்றதுக்கான காரணம் வந்து இருக்குது. ஸோ வந்து இதுக்கான சிம்டம்ஸ் வந்து என்னது அப்படின்னா வந்துட்டு பெயின், நமக்கு வந்து வலி கண்டிப்பா இருக்கும். அதே மாதிரி நம்மளால வந்து கை மூவ்மெண்ட் பண்ற போது வந்துட்டு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதாவது மூவ்மெண்ட் வந்து ரெஸ்ட்ரிக்ட் ஆகுறதுக்கான சான்சஸ்மே வந்துட்டு இதுல இருக்குது. பிளஸ் இதுல வந்து என்ன இருக்கும் அப்படின்னா வந்துட்டு ஸ்டிஃப்னஸ் வந்துட்டு ஜாஸ்தி வந்துட்டு இருக்கும். ஸோ இதுதான் வந்துட்டு இதோட சிம்டம்ஸ். இது மொத்தம் வந்துட்டு த்ரீ ஸ்டேஜஸ் வந்து இருக்குது. ஃபர்ஸ்ட் ஒன் வந்துட்டு ஃப்ரீசிங் ஸ்டேஜ். இது வந்துட்டு நம்மளோட ஸ்டார்டிங் டே ஒரு த்ரீ ஃபோர் இருக்கிற ஃப்ரீசிங் ஸ்டேஜ். ஃப்ரீசிங் ஸ்டேஜ்ல வந்து என்ன இருக்கும் அப்படின்னா வந்துட்டு பெயின் வந்து இருக்கும். பிளஸ் வந்துட்டு ஷோல்டரோட மூமெண்ட்டுமே வந்துட்டு கம்மியாக ஆரம்பிச்சிடும். ஸோ இதுதான் வந்துட்டு freezing stage. So second stage என்னது அப்படின்னா வந்துட்டு ஃப்ரோசன் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல வந்து பெயின் வந்து கம்மியாக ஆரம்பிச்சிடும். பட் இதுல வந்துட்டு எப்படின்னா வந்துட்டு கை வந்து இன்னுமே வந்துட்டு ஸ்டிஃப்னஸாவே தான் இருக்கும் அது. அதே மாதிரி வந்துட்டு ஷோல்டர் மூவ்மெண்ட்ஸுமே வந்துட்டு ரெஸ்ட்ரிக்ட் ஆகி தான் வந்துட்டு இருக்கும். மீன்ஸ் ஒரு லெவலுக்கு மேல வந்துட்டு பண்ண முடியாம தான் வந்து இருக்கும்.
இது வந்துட்டு ஒரு ஃபோர் டு நைன் மந்த்ஸ் வரைக்குமே வந்துட்டு இந்த ஸ்டேஜ் வந்து கண்டினியூ ஆகி போயிட்டே தான் இருக்கும். ஸோ ஸ்டேஜ் த்ரீ வந்து என்னது அப்படின்னா வந்துட்டு தாவிங் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இதுல என்ன ஆகும் அப்படின்னா வந்துட்டு நமக்கு வந்து பெயினுமே கம்மியாயிடும். ஸோ அதை அதே மாதிரி ஷோல்டரோட மூவ்மெண்ட்டுமே வந்து பழைய மாதிரி வந்து நார்மலுக்கு வந்துடும். ஸோ ஆட்டோமேட்டிக்கா வந்து அது வந்து ரெக்கவரி ஆயிடும். இது வந்து எப்ப நடக்கும் அப்படின்னா வந்துட்டு ஒரு டுவெல் மந்த்ஸ்ல இருந்து ஒரு டுவெண்ட்டி ஃபோர் மந்த்ஸ்க்குள்ள இருக்கிற இந்த பீரியடை தான் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா தாவிங் பேஸ் சொல்லுவாங்க.
ஸோ ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ் என்னது அப்படின்னா வந்து கையை வந்து வால்ல வந்து வச்சுட்டு இந்த மாதிரி வந்துட்டு மேலே வந்துட்டு தூக்கணும், அண்ட் then கீழே கொண்டு வரணும். இந்த மாதிரி வந்துட்டு டென் டைம்ஸ் வந்துட்டு ரிப்பீட் பண்ணணும். அதே மாதிரி சைடில் திரும்பிட்டு கையை வந்துட்டு நைன்டி டிகிரியில் சுவரில் வச்சுட்டு அதே மாதிரி சைட் வேஸில் வந்து கையை மேலே தூக்கணும், கீழே கொண்டு வரணும், மேலே கொண்டு போகணும், கீழே கொண்டு வரணும். இந்த மாதிரி டென் டைம்ஸ் வந்து ரிப்பீட் பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து வேண்ட் எக்ஸசைஸ். அதுக்கு இந்த மாதிரி ஒரு குச்சியை எடுத்துட்டு ரெண்டு கையில பிடிச்சிட்டு ரெண்டு கையும் சேர்த்து மேலே கீழே மேலே கீழே இந்த மாதிரி கொண்டு வரணும். நெக்ஸ்ட் அதே பின்னாடி ஹோல்ட் பண்ணிட்டு அதே மாதிரி பேக் சைடில் வந்துட்டு அப் டவுன் அப் டவுன் இந்த மாதிரி ஒரு டென் டைம்ஸ் வந்துட்டு பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து டவல் ஸ்ட்ரெச். இதுக்கு இந்த மாதிரி ஒரு டவல் யூஸ் பண்ணிட்டு கை மேலே கீழே கொண்டு வரணும். அதே மாதிரி ஆப்போசிட் சைடுமே ரிப்பீட் பண்ணணும். So next one pendulum exercise. இந்த மாதிரி கீழே பெண்ட் பண்ணிட்டு கை வந்து மேலே கீழே மேலே கீழே இந்த மாதிரி பண்ணணும். அதே மாதிரி வந்து சைடு வேஸ்ல வந்துட்டு சைடு வேஸ்லயும் வந்துட்டு ரைட் லெஃப்ட் ரைட் லெஃப்ட் அந்த மாதிரி பண்ணணும். நெக்ஸ்ட் வந்துட்டு சர்க்கிள் மோஷன்ல வந்துட்டு ஒரு டென் டைம்ஸ் வந்துட்டு சர்க்கிள் மோஷன் பண்ணணும். அதே மாதிரி வந்துட்டு ஆப்போசிட் டைரக்ஷன்லேயும் வந்துட்டு ஒரு டென் டைம்ஸ் வந்துட்டு பண்ணணும். ஸோ இது வந்து த்ரீ செட்ஸ் வந்துட்டு ரிப்பீட் பண்ணணும். நெக்ஸ்ட் ஸ்ட்ரென்தனிங். இந்த மாதிரி ஒரு டவல் ஃப்ரண்ட்ல வச்சுட்டு ப்ரெஷர் கொடுத்து ஒரு டென் செகண்ட் ஹோல்ட் பண்ணிட்டு அண்ட் then relax பண்ணணும். டென் செகண்ட் ஹோல்ட் பண்ணிட்டு அண்ட் then வந்துட்டு ரிலாக்ஸ் பண்ணணும். So next exercise TheraBand exercise. So இந்த மாதிரி ஒரு எலாஸ்டிக் பேண்ட் யூஸ் பண்ணிட்டு சைடு வேஸ்ல பிடிச்சி இழுக்கணும். அதே மாதிரி ரெண்டு கையில மாட்டிட்டு மேல எப்படி நம்ம வாக் பண்றோமோ அந்த மாதிரி வந்துட்டு லேடர் எக்ஸசைஸ் வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து ரெண்டு கையிலயும் வந்துட்டு பேண்ட் பிடிச்சிட்டு கையை வந்து ஷோல்டர் வந்து உடம்புல இருந்து எடுக்காம சைடு வேஸ்ல நல்லாவே வந்து ஸ்ட்ரெச் பண்ணி நல்லா ரிலாக்ஸ் பண்ணணும்.
ஸோ இந்த எல்லா எக்ஸசைஸுமே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. மறக்காம நம்ம சேனல்ல வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. For more videos, please subscribe our channel. So thanks for watching.